ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electricals Gopi. பார்த்தீங்கன்னா உலகபுரத்தில் ஒரு சைட்டு வந்து உங்களுக்கு காங்கிரீட் பைப் வைக்கிறது மட்டும் காமிச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காடி எடுத்து பைப் வச்சிட்டோம் ஒயரிங்கோசரம். பார்த்தீங்கன்னா அடுத்து பூச்சு வேலை தான் பாக்கி இருக்குது. இப்போ வந்து எப்படி காடி எடுத்து பைப் வச்சுருக்குன்னு மட்டும் இப்போ போய் உள்ள போய் ஒரு கிளவுன்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, வாங்க போகலாம். ஓகே நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா பில்டிங்குள்ளே போகலாம். இந்த பில்டிங்க்கு வெளியே பார்த்திங்கன்னா முன்னாடி போர்ட்டிக்கோவில் போர் இருக்குது, தண்ணி தொட்டி ரெண்டுமே இருக்குங்க. இப்போ இது வந்து வெளியே படிக்கடியில் பாத்ரூம். இப்போ வெளியே பாத்ரூம் கண்ட்ரோலில் இதில் தான் வரும். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள காடி எடுத்து வச்சுருக்கோம், இன்னும் பைப் லைன் மட்டும் போடலை. இது வந்து சவர் ஆப்ஷன், வால் மிக்சர் ஆப்ஷனுங்க. வெளியே வந்து இந்தியன் டாய்லெட் கொடுக்கலான்ட்டு இருக்குது. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த பாக்ஸ் தாங்க ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் எதுக்கு, ஏன் வந்து இந்த பில்டிங்கில் வந்து இந்த டோருக்கு முன்னாடி இது வச்சுருக்குறோம் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து எம்சிபி வைக்கிறக்கோசரங்க. ஒவ்வொரு ரூம் சர்க்கியூட்டுமே வந்து மேலே பார்த்தீங்களா நிறைய பைப் வரும். ஒவ்வொரு ரூம் கண்ட்ரோலுமே இங்கே தான் இருக்கும், தனித்தனியாக ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி. ஏதாச்சும் அந்த ரூமில் ஏதாச்சும் ஃபால்ட் அப்படின்னா உடனே அந்த ட்ரிப்பிங் எம்சிபி வந்து இறங்கிரும். நம்ம உடனே வந்து அந்த ரூமில் என்னமோ ஃபால்ட் இருக்குன்னு தனியாக பார்த்துக்கலாம். செப்பரேட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி போகிறதுனால பார்த்திங்கன்னா ஒயருக்கு வந்து ஆர்ம்ஸ் ரேட்டிங் வந்து கம்மியாகும். இப்போ மொத்தமாக வந்து ஒரே ஒயரில் வந்து எல்லா ரூமுக்கும் முதல்ல பிரித்து கொடுத்துருந்தோம் பழைய காலத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனி சர்க்கியூட் போட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பில்டிங் இடித்து நாளைக்கு வேலை செய்கிற வரைக்கும் அந்த ஒயர் பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட மெல்ட் ஆகாது, அப்படியே இருக்குங்க. ஓகேங்க. இதில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்லேருந்தும் வருதுங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 6 பைப் வருது. இந்த 6 சர்க்கியூட், இது ஆறுமே வந்து சர்க்கியூட் தாங்க. ஒன்று வந்து மேல் ஃப்ளோருக்கு போகும், மீதி அஞ்சுமே வந்து கீழே 5 ரூம் இருக்குது. 5 ரூம்னுடைய பைப் வந்து தனியாக செப்ரேட்டாக வந்து ஒவ்வொரு பைப்பும் வந்து இந்த எம்சிபிக்கு வந்து இறக்கியிருக்கிறோம். சரி, ஓகே. இப்போ வந்து இங்கே தான் டிவி ஆப்ஷன் இங்கே தான் கொடுத்துருக்குங்க. இதில் மேலேருந்து நிறையா பைப் வரும். இது எதுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்குன்னா, கேமரா ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அது போக டிவி கேபிள், அப்புறம் லேண்ட் கேபிள் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இது வந்து பாக்ஸுக்கு மேலே, அதாவது இந்த பாக்ஸ் தெரியுதுங்களா, இந்த பாக்ஸுக்கு மேலே வந்து இந்த நேர் வந்து டிவி வரும். டிவி வந்து இந்த நேர் வால் மவுண்டிங் டிவி தான், எல்இடி வைக்கிறோம். பார்த்திங்கன்னா அடுத்தது கிச்சனுக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் டைனிங் ஹால் நிற்கிறேன். இப்போ கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கு பக்கத்தில் வந்து ஓவன் வைக்கிறது, இண்டக்ஷன் ஸ்டவ் வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸு. அது வந்து சிமினிக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுதான். அதுக்கடுத்து ஆர்ஓவுக்கு வந்து இந்த சைடில் பாக்ஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஆர்ஓ வந்து இந்த ஓப்பன் அடைக்க போகிறாங்க. அடைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நேரம் ஆர்ஓ மாட்டி இதில் வந்து ப்ளக் பாயிண்ட் மட்டும் மேலே வரும். இதனுடைய கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா நேர் வந்து இங்கே வந்து இந்த பாக்ஸுக்கு வந்துடும். இது வந்து டைனிங் ஹால் நடப்பாதை, அதனுடைய கண்ட்ரோல் இங்கே வந்துருங்க. ஓகேங்களா? அப்புறம் அது போக மேலே லைட் பாயிண்ட்டு இதெல்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் ஃபேன் பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்து ஆல்ரெடி காங்கிரீட்லேயே வச்சு விட்டாச்சுங்க. அப்புறம் இது மிக்சி, கிரைண்டரு, டேபிள் டாப் எல்லாம் வைக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூம். இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமுக்கு ரெண்டுமே வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம். இதில் வந்து மேலே வந்து இது பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. அதனால் வந்து மேலே ஒரு ரூம் லைட்டும் கீழே வந்து கபோர்டு மாதிரி அடித்தாங்கன்னா அதுக்குள்ளே ஒரு லைட் வர மாதிரி இந்த ஜங்ஷன் வந்து அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். அடுத்து இது பெட்ரூம், ஸ்மால் பெட்ரூமுங்க. இதில் என்ன கொடுத்துருக்குறோம்னா இந்த நேர் டிவி ஆப்ஷன். இது வந்து ஒரு இதில் வந்து டிவி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அடுத்து இதுதான் மெயின் பாக்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபுட் லேம்ப்பு, இது வந்து மெயின் ஃபேனுடைய ரெகுலேட்டரு, சுவிட்சு, ப்ளக்கு எல்லாமே இதில் தான் வரும். அப்புறம் அதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு செவுத்துல வந்து இது டூ வே லைனுங்க. ஒரு சுவிட்சுக்கும் ஒரு ஃபேனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா டூ வே லைன் கொடுத்துருவோம். சரி, அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் போகலாம். காடி எடுத்தால் இவ்வளோ அப்படி தாங்க இருக்கும். கொஞ்சம் பில்டிங் எல்லாம் கசகசன்னு தான் கிடக்கும். நான் இதுக்குள்ளே தான் வேலை செஞ்சு ஆகணும். பார்த்திங்கன்னா இது வந்து இங்கே இந்த ரூமில் டூ வே லைனு. ஃபஸ்ட்டு இங்கே வந்து உடச்சோம் இந்த நேர் டூ வே வைக்கிறதுக்கு. உங்கள் வந்து பெட் ஆப்ஷன் அந்த நேர் வரதுனால அந்த நேர் வேணான்ட்டாங்க. வந்து டூ வே லைன் பார்த்திங்கன்னா இழுத்து போட்டிருக்கோம். அடுத்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கம்ப்யூட்டர் டேபிளுக்கு இது போட்டாங்கன்னா யூஸ் பண்ணுறக்கோசரம் இந்த ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா டிவி ஆப்ஷனுக்கோசரம் கீழே வந்து சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்கோங்க. அப்புறம் இதனுடைய மெயின் பாக்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே வருது. பாத்ரூம் வந்து லெஃப்ட் சைடுங்க, அட்டாச் பாத்ரூம் இந்த பெட்ரூமுக்கு. இது வந்து ஏசிக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறேங்க. இது ஃபுட் லேம்ப்பு. அப்புறம் அதுக்குள்ளே அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா இன்னும் பைப் லைன் போடல, காடி மட்டும் எடுத்து வச்சுருக்குங்க. இன்னும் இனி வாட்டர் லைன் ஸ்டார்ட் பண்ணணும்.